வீட்டுக்கு வீடு வாசப்படி திங்கள் முதல் வெள்ளி வரை மாலை 6:30க்கு உங்கள் விஜயில்.
எங்க தலைவர் ஜெயிக்கணும், பாஜக செய்த பணப்பட்டுவாடா.
ஜாஸ்தி கொடுக்க சொல்லியிருந்துச்சுங்கக்கா மேல இருந்து. ஏன்னா நம்ம டார்கெட்டே கோயம்புத்தூர் மட்டும்தான், மீதி எந்த பக்கமும் இல்லைங்க. அண்ணனே இங்க நிக்கிறேன் நான். இல்ல ஒரு 1000 ஓட்டு இருக்குன்னு வைங்களேன், எத்தனை ஓட்டு கொடுத்துருப்பாங்க? ஏன்னா நாங்க 1000 ஓட்டுக்கு 1100 ஓட்டுக்கான காசு கொடுத்து தான் அமுச்சு விட்டோம். கொஞ்சம் கூட தடவை இருந்தா சேர்த்து கொடுங்க அப்படின்ட்டு. இப்போ நைட்டு 3 பேட்ச் உள்ள அமுச்சு விட்டுச்சுங்கக்கா, மீதி எல்லாம் கொடுக்க சொல்லிட்டு அவனுக்கு எங்க போனானுங்கன்னே தெரியல, போனை சுவிச் ஆஃப் பண்ணி போட்டுருக்கானுங்கக்கா. நீங்க அப்ப அவனுங்களும் தேடிட்டு இருக்கிறோம். நாங்க முன்னாடி கேட்டோம், அவங்க வேற கட்சிக்காரங்கன்னு நினைச்சுக்கிட்டு கொடுக்கலீங்க அப்படிங்க இப்படிங்கன்னு சொல்லி. நான் போயிட்டு நைட் வர சொல்றேன், கொஞ்சம் உஷாராவே இருங்க, விடிய விடிய அந்த அளவுக்கு வாங்கிக்கோங்க. நல்லது.
ராமரை வைத்து தேர்தல் பிரச்சாரம், கலெக்டரின் எச்சரிக்கை report.
The public crowd, multi multi religious are moving here and there. இந்த ஒரு போட்டோனால இங்க ரயாட்டை உருவாக்குறதுக்காக தான் முயற்சி பண்றாங்க.
என்ன போட்டோ சார் அது?
ராமர் போட்டோங்க.
என்ன பண்ணணுங்கிறாங்க அதை?
இல்ல, எல்லாத்துக்கும் டிஸ்ட்ரிபியூட் பண்றாங்க ராமர் போட்டோஸ்.
அதுல பிஜேபி சிம்பிள் போட்டிருக்காங்க.
இங்க ரிலீஜியஸை வச்சு எந்த ஒரு விஷயம் பண்ணக்கூடாதுங்கிறது தான் எலெக்ஷனோட ரூல்ஸ். கான்ஸ்டிடியூஷனல் ரைட்லயும் வந்து ஆர்டிக்கல் இருக்குது. ரிலீஜியஸை யூஸ் பண்ணி யாருமே யாரையும் துன்படுத்தக்கூடாதுங்க.
மாரல் கோட் ஆஃப் கண்டக்ட்ல இருக்கு.
ஸோ பிஜேபி வந்து இது என்ன ராமர் போட்டோ போட்டு இப்படி பண்றாங்க?
சிம்பிள் இருக்கா?
Yeah, it's symbol is there.
சர்ச்சையில் கோவை தொகுதி.
பிஜேபி ஓட்டு கேட்டு வந்திருக்கோம்.
வேண்டாப்பா, வீட்டு பக்கமே வந்துடாதீங்க.
ஓட்டு போடுங்க,
ஓட்டு கேட்டு வந்துடாதீங்க. தயவு செய்து வீட்டு பக்கம் வந்துடாதீங்க.
போடுங்க, அண்ணாமலைக்கு ஓட்டு போடுங்க, நல்லா செய்வாரு, செஞ்சாரு.
வேண்டாப்பா, வேண்டாம். கொண்டாங்கப்பா, இந்த எடுத்து போங்க. உங்க காசு எடுத்து போங்க. வந்துடாதீங்க இந்த பக்கம். டென்ஷன் படுத்தாதீங்க, போயிருங்க.
இந்தியாவில் 18வது மக்களவைத் தேர்தலுக்கான முதல்கட்ட வாக்குப்பதிவு இன்று காலை 7 மணியளவில் தொடங்கியது. அதில் தமிழ்நாட்டில் உள்ள 39 தொகுதிகள் மற்றும் புதுச்சேரியில் உள்ள ஒரு நாடாளுமன்ற தொகுதிக்கான வாக்குப்பதிவு ஒரே கட்டமாக நடைபெறுகிறது. அதேபோல் தங்களுடைய ஜனநாயக கடமையை ஆற்றுவதற்காக வாக்காளர்களும் மிகுந்த ஆர்வத்துடன் வாக்கு செலுத்தி வருகின்றனர். இந்த நிலையில் தேர்தல் நடத்தை விதிமுறைகளின்படி கடந்த 17ஆம் தேதி மாலையுடன் தொகுதிக்கு சம்மதமில்லாத கட்சியை சார்ந்த நபர்கள் தொகுதியை விட்டு வெளியேறி இருக்க வேண்டும் என்பது விதி. ஆனால் தேர்தல் நடத்தை விதிமுறைகளுக்கு மாறாக கோவை பாஜக அலுவலகத்தில் தங்கியிருக்கும் வெளிமாநில பாஜக தொண்டர்கள் வாக்காளர்களுக்கு போன் செய்து தாமரை சின்னத்திற்கு வாக்களிக்குமாறு சட்டவிரோதமாக கூகுள் பே மூலம் ஓட்டுக்கு பணம் விநியோகம் செய்து வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. மேலும் அதனை உறுதிப்படுத்தும் வகையில் தற்போது வெளியான வீடியோ ஒன்று பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. அதில் கோவை ஆவாரம்பாளையத்தில் பாஜகவினர் நள்ளிரவில் வீடுகளுக்கு சென்று வாக்காளர்களுக்கு பணப்பட்டுவாடா செய்து வருகின்றனர்.
அப்போது நமக்கு மற்றவர்களை பற்றி கவலை இல்லை, கோவை பாஜக வேட்பாளர் ஜெயிக்க வேண்டும் என பொதுமக்களுக்கு பணம் வழங்கி வருகின்றனர். மேலும் அந்த வீடியோவில் பேசும் பாஜக தொண்டர்கள், தமிழகத்தில் பாஜக எங்கு தோற்றாலும் பரவாயில்லை, ஆனால் கோவையில் போட்டியிடும் பாஜக வேட்பாளர் ஜெயிக்க வேண்டும் என கூறி வாக்காளர்களுக்கு பண விநியோகம் செய்து வருகின்றனர். தற்போது இந்த வீடியோ சோசியல் மீடியா உள்ளிட்ட தளங்களில் காட்டுத்தீ போல் பரவி வருகிறது.
அதான் பாருங்க, நான் ஒரு ஓட்டுக்கு 2000 ரூபாய் கொடுத்துட்டேன்.
சொல்லி
எங்க அண்ணன் தெரியுதா?
சரி.
இப்போ அதனால எப்போ 5 ஓட்டு 10 ஓட்டுக்கு கொடுத்தாங்க இல்லையான்னு தெரியல.
பாதியை கொடுத்துட்டு பாதியை கொடுக்கலனா என்னங்கக்கா?
ஆனா நம்மளுக்கு தெரியணுமில்ல தம்பி. இப்ப நம்ம ஒரு ஆள் ரெண்டு ஆள் வாங்கிட்டு நம்ம ஒன்றும் பண்ண முடியாது.
அதெல்லாம் நம்ம அதுக்கு தான் போகணும்.
சார் எங்களுக்கு
ஜாஸ்தி கொடுக்க சொல்லிருந்துச்சுங்கக்கா மேல இருந்து.
ஒரு ஓட்டுக்கு 2000 ரூபாய் கொடுக்க சொல்லியிருக்குது.
ஏன்னா நம்ம டார்கெட்டே கோயம்புத்தூர் மட்டும் தான், மீதி எந்த பக்கமும் இல்லைங்க. அண்ணனே இங்க நிக்கிறேன் நான்.
சரவணன் தெரியுங்களா?
சரிங்க.
சரவணன் தான் கொடுக்க
இவன் தெரியுங்க சார்.
தெரியுது சார்.
சொல்லிச்சு.
அதான் அங்க இருக்கிறாங்க,
அது தெரியும்.
எங்க
காமதேன் நகர்ல இருக்கிறாங்க இல்லைங்க, அவர் தானே.
காமதேவ் நகருங்க தெரியுங்க.
அவர் தானே வந்து கொடுக்க சொல்லியிருந்தாங்க. யார் கொடுத்தா?
ரங்கநாதன்.
ரங்கநாதன் கொடுத்தாப்புல. சரி, ஃபோன் பண்ணி பேசிட்டேன்.
நம்ம பசங்க தாங்க.
அவங்க ஆளுங்க ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவங்க வேற இது, நம்ம பசங்க ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் சொல்றது என்னன்னா, இப்போ எத்தனை ஓட்டு பாக்கி இருக்கு அந்த மாதிரி கொடுக்காம டோட்டலா அப்ராக்சிமேட்டா
டோட்டலாவே ரொம்ப இது இருக்குங்க சார்.
ஒரு 100% இருந்தா
ஏரியாக்கன்னா எங்களுக்கு எதுவுமே கொடுக்கல.
100% ஒரு 20% கொடுத்துருப்பாங்களா?
ஆமாங்க.
1000 இல்லை, ஓட்டு 1000 ஓட்டு இருக்கு, எவ்வளோ கொடுத்தாங்க?
இல்ல ஒரு 1000 ஓட்டு இருக்குன்னு வைங்களேன், எத்தனை ஓட்டு கொடுத்துருப்பாங்க? ஏன்னா நாங்க 1000 ஓட்டுக்கு 1100 ஓட்டுக்கான காசு கொடுத்து தான் அமுச்சு விட்டோம்.
சரி.
கொஞ்சம் கூட தடவை இருந்தா சேர்த்தி கொடுங்க அப்படின்ட்டு.
எங்களுக்கு 19, நான் லிஸ்ட் எடுத்து 36ங்க. அதெல்லாம் 19 எங்களை கொடுத்து இப்போ ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க.
பாதிக்கு பாதி இருக்குது.
இப்ப நைட்டு 3 பேட்ச் உள்ள அமுச்சு விட்டுச்சுங்கக்கா, மீதி எல்லாம் கொடுக்க சொல்லிட்டு அவனுக்கு எங்க போனானுங்கன்னு தெரியல, போனை சுவிச் ஆஃப் பண்ணி போட்டு கிளம்பிட்டாங்க.
பணத்தை எடுத்துட்டு போயிட்டாங்க.
நீங்க அப்ப அவனுங்கள தேடிட்டு இருக்கோம்.
சரி
நாங்க முன்னாடி கேட்டோம், அவங்க வேற கட்சிக்காரங்கன்னு நினைச்சுக்கிட்டு கொடுக்கலீங்க அப்படிங்க இப்படிங்கன்ட்டு இருக்கிறாங்க.
சரி
நான் போயிட்டு நைட் வர சொல்றேன், கொஞ்சம்
சரி, நான்
சரி.
உஷாராவே இருங்க, விடிய விடிய வந்தாலும் கொஞ்சம் வாங்கிக்கோங்க. நல்லது.
அதேபோல் கோவை பந்தய சாலை பகுதியில் ஒன்று கூடிய பாஜக தொண்டர்கள் தேர்தல் விதிமுறைகளை மீறி ராமர் படத்தை வைத்து மத ரீதியிலான மோதல்களை உருவாக்கும் வகையில் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டதாக தகவல் வெளியானது. இதையடுத்து உடனடியாக ஸ்பாட்டுக்கு வந்த திமுக வழக்கறிஞர் ஒருவர் சம்பந்தப்பட்டவர்களை கையும் களவுமாக பிடித்து உடனடியாக பறக்கும் படையினருக்கு தகவல் கொடுத்துள்ளார். தற்போது இந்த வீடியோவும் வேகமாக பரவி வருகிறது. இந்த நிலையில் கோவை வடக்கு மாவட்ட திமுக வழக்கறிஞர் அணியின் அமைப்பாளர் பத்ரி என்கிற பழனிசாமி இது தொடர்பாக தேர்தல் நடத்தும் அலுவலரிடம் புகார் அளித்துள்ளார். இதனிடையே கோவையில் பாஜக தலைவர் வெற்றி பெற முடியாது என தெரிந்து தற்போது குறுக்கு வழியில் வாக்காளர்களுக்கு பணத்தை வழங்கி வெற்றி பெற முயற்சிக்கின்றார் என திமுகவினர் குற்றம் சாட்டி வருகின்றனர்.
அட்வொகேட் மேடம், ஏஜென்டோட Agent madam, chief agent madam. நீங்க மேடம், நீங்க வந்து வீடியோ ரெக்கார்ட் பண்ணதுக்கு அப்புறம் நான் உங்களுக்கு எல்லாத்தையும் ஹேண்ட் ஓவர் பண்றோம். நீங்க வீடியோ ரெக்கார்ட் பண்ணுங்க.
என்னங்க சொல்றாங்க?
தெரியல, போட்டோ எடுக்க சொன்னாங்க, எடுத்துட்டு இருக்கேன். லோகோ அதை அப்படியே காமிங்க.
Hey, see here, see here.
எவ்வளவு கலெக்ட் பண்ணீங்க?
It's more, it's more. It's 1,000 plus. Sir, anything make a video recording, please. It's a religious matter, make a video evidence.
Logo அது என்ன மேட்டர் எக்ஸ்பிளைன் பண்ணி.
Yeah. See, sir, madam,
நீங்க
see, religious matters வந்து interfere ஆகக்கூடாதுங்க யாருமே.
எடுப்பு எடுப்பாங்க. என்ன இவ்வளோ அநியாயம் பண்றாங்க?
It's a public crowd, multi religious are moving here and there. இந்த ஒரு போட்டோனால இங்க ரயாட்டை உருவாக்குறதுக்காக தான் முயற்சி பண்றாங்க.
என்ன போட்டோ சார் அது?
ராமர் போட்டோ,
ராமர் போட்டோங்க.
என்ன பண்ணணுங்கிறாங்க அதான்?
இல்ல, எல்லாத்துக்கும் டிஸ்ட்ரிபியூட் பண்றாங்க ராமர் போட்டோஸ்.
அதுல பிஜேபி சிம்பிள் போட்டிருக்காங்க.
ஆ.
இங்க ரிலீஜியஸ வச்சு எந்த ஒரு விஷயம் பண்ணக்கூடாதுங்கிறது தான் எலெக்ஷனோட ரூல்ஸ். கான்ஸ்டிடியூஷனல் ரைட்லயும் வந்து ஆர்டிகல் இருக்குது. ரிலீஜியஸ் யூஸ் பண்ணி யாருமே யாரையும் துன்புறுத்தக்கூடாதுங்க.
மாரல் கோட் ஆஃப் கண்டக்ட்ல இருக்கு.
சோ பிஜேபி வந்து இது என்ன ராமர் போட்டோ போட்டு இப்படி பண்றாங்க?
சிம்பிள் இருக்கா?
Yeah, it's symbol is there. Make a circle evidence.
இத்தகைய சூழலில் கோவை மாவட்ட ஆட்சியர் கிராந்திகுமார் பாடி கோவை அரசு கலை அறிவியல் கல்லூரியில் உள்ள வாக்குச்சாவடியில் பொதுமக்களுடன் நீண்ட வரிசையில் காத்திருந்து தன்னுடைய வாக்கை செலுத்தினார். இதையடுத்து செய்தியாளர்களை சந்தித்த மாவட்ட ஆட்சியர், தேர்தல் நடக்கும் அனைத்து இடங்களும் கண்காணிக்கப்பட்டு வருகிறது. மக்கள் ஆர்வத்துடன் வரிசையில் நின்று வாக்கு செலுத்தக்கூடிய காட்சிகளை பார்க்க முடிகிறது. மக்கள் அனைவரும் வாக்கு செலுத்த வேண்டும். 100% வாக்குப்பதிவு என்ற உச்சத்தை அடைய நாம் வாக்களிக்க வேண்டும் என தெரிவித்தார். அப்போது அங்கிருந்த செய்தியாளர் ஒருவர், வாக்காளர்களுக்கு ஆன்லைன் பரிவர்த்தனை மூலம் ஜிபே போன்ற முறையில் பணம் அனுப்புவதாக புகார்கள் வந்துள்ளதே, என கேள்வி எழுப்பினார். அதற்கு பதிலளித்த மாவட்ட ஆட்சியர், சம்பந்தப்பட்ட வங்கியில் பண பரிவர்த்தனை குறித்த தகவல்கள் கேட்கப்பட்டுள்ளது. அதில் ஜிபே மூலம் பணம் அனுப்பியது மற்றும் குறிப்பிட்ட வங்கி கணக்கிலிருந்து பலருக்கு பணம் செலுத்தி இருந்தால் இந்த விவகாரத்தில் உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என மாவட்ட ஆட்சியர் கிராந்திகுமார் பாடி எச்சரிக்கை விடுத்துள்ளார். தற்போது இந்த விவகாரம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
ஆமாம்
நேற்று ஒரு சில கட்சிகள் வந்து ஜிபே மூலியமாக வந்து பணம் கொடுத்துட்டு வந்து புகார் வந்து சொல்லிட்டு இருக்காங்க.
ஆமாம், புகார் ஒன்று சொல்லியிருக்காங்க.
அது எந்த மாதிரி அளவுக்கு மானிட்ரேஷன் பண்ணியிருக்கோம், நம்ம எந்த மாதிரி சார்?
அடிஷனல் ஆஹா, ஸோ நம்ம எக்ஸ்பெண்டிச்சர் அப்சர்வர் தலைமையில் நம்ம அக்கௌண்ட் எக்ஸ்பெண்டிச்சர் மானிட்டரிங் டீம் வந்து பேங்க்ஸ்லேருந்து சஸ்பிஷியஸ் டிரான்சாக்ஷன் ரிப்போர்ட் நம்ம கேட்டிருக்கோம். சஸ்பிஷியஸ் டிரான்சாக்ஷன்னா முன்னாடி ஒன்லி ஹை வேல்யூ டிரான்சாக்ஷன்ஸ் மட்டும் அல்ல, இந்த முறை ஏதாவது சின்ன தொகை ரிப்பீட்டடாக போகுது, இதுக்கு முன்னாடி டிரான்சாக்ஷன் இல்லாத அக்கௌண்ட்ஸ்லேருந்து பணம் ரிப்பீட்டடாக போகுது, அந்த மாதிரி டீட்டெயில்ஸ் வந்து எல்லா பேங்க்ஸ்கிட்ட கேட்டிருக்கோம். டெய்லி அவங்க ரிப்போர்ட் கொடுத்துட்ருக்காங்க.
யாருப்பா நீங்களே யாருப்பா?
அக்கா, அண்ணா பிஜேபி ஓட்டு கேட்டு வந்தாங்க. ஓட்டு போடுங்க
வீட்டு பக்கமே வந்துடாதீங்க, ஓட்டு கேட்டு வந்துடாதீங்க.
அக்கா.
என்ன தயவு செய்து எங்க வீட்டுல 6 ஓட்டு இருக்குப்பா, 6 ஓட்டுக்கு வந்துடாதீங்க.
எத்தனை ஓட்டுக்கு வீட்டுல இருந்து
வீட்டு பக்கமே வராதீங்கிறனால
ஓட்டுக்கு 4 ரூபா, ஓட்டுக்கு ஒரு 4 ரூபா கொடு. அண்ணா சொல்லி வந்தா ஓட்டு பண்ணுங்க.
நீங்க எத்தனை கொடுத்தாலும் சரிப்பா, வராதீங்கப்பா, டென்ஷன் படுத்தாதீங்க. உங்களுக்கு ஓட்டு போட்டோன்னு வச்சுக்கோங்களேன், உங்களாட்ட பணக்காரர் தான் இருக்க முடியும்.
இந்த டைம் அண்ணனுக்கு ஓட்டு போடுங்க, நல்லா பண்ணுவாரு.
எங்களாட்ட ஏழைங்கெல்லாம் செத்துருவாங்க. வேண்டாப்பா, எங்களுக்கு அண்ணனே வேண்டாம். ஓட்டு தயவு செய்து வீட்டு பக்கம் வந்துடாதீங்க.
அண்ணன் போடு, அண்ணனுக்கு ஓட்டு போடுங்க, நல்லா செய்வாரு, செஞ்சாரு கொடு.
வேண்டாப்பா, வேண்டாம். கொண்டாங்கப்பா, இந்த எடுத்துட்டு போங்க, உங்க காசு எடுத்துட்டு போங்க. வந்துடாதீங்க இந்த பக்கம், டென்ஷன் படுத்தாதீங்க, போயிருங்க.
நக்கீரன் டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.